பத்மஸ்ரீ விருது மத்திய அரசு கொடுத்தது ரொம்ப சந்தோஷமான ஒரு செய்தி. ஆச்சுங்களா? அந்த பத்ம விருதுனால நாம் இந்த 60 ஆண்டு காலம் அந்த பாரம்பரியம் மிக்க கிராமிய கலையான வள்ளி கும்மியை பாதுகாத்து வந்ததுக்கு அரசால ஒரு அங்கீகாரம். எங்கள் தாய புனிதமுள்ள கானகந்தனில் தான நானே நான நானே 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 நானண்ணா தகுதிகதோம் திகுதிகதோம் தாதா தைய தையத்தோம் தை. நான் கற்றுக்கிட்டது முதல் முதல்ல நம்ம ஊர் தொட்டண்ண கவுடர் தான் ஹரிச்சந்திர கும்மியை கற்றுக் கொடுத்தார். நான் முதல் முதல் கிராமிய கலைஞன் ஆனதே நம்ம ஊர் தொட்டண்ண கவுண்டர் மூலியமாக தான். 21 வயசு, 22 வயசு இருக்கும். ஆச்சுங்களா? அதுக்கப்புறம் தான் நான் வள்ளி கும்மியை அடுத்தது இப்போ மோத்தையபாளையத்தை சேர்ந்த திருமப்ப கவுண்டர் மூலியமாக அவர் அழைச்சிட்டு வந்து இந்த ஊரில் ஒரு 30 பேர் பழகினோம். அப்போ தான் 60, 61, 62ல் செஞ்சோம். அதை தான் இன்றைக்கி என்ன இந்த அளவுக்கு அந்த கொண்டு வந்தது. கலை மூலமாக எதை இந்த சமூகத்துக்கு என்னென்ன விஷயங்கள் தேவையோ அதையெல்லாம் இந்த கலை வடிவத்தில் மக்களுக்கு சொல்லக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். இப்போ மற்ற டிவிலையோ மற்றதுலையோ இன்னொரு புஸ்தகத்துலையோ மூலமாக கொடுக்குறீங்கல்ல, அதையே மக்கள்கிட்ட நேரடியாக இந்த கலை மூலம் கொண்டு போக முடியும். கிராமிய கலை என்பது மக்களுக்கு முன்னால் நடத்தக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியில் விளக்கி சொல்வதும் ஆடி பாடுவதும் மக்களை விஷயங்களை நேருக்கு நேர் மக்களை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு என்ன தேவையோ அதை கொடுக்க முடியும். அதுக்கு அன்னைக்கும் சரி, இன்னைக்கும் சரி, நாளைக்கும் இந்த கலை மக்களுக்கு அவசியம். அரசு இந்த கலையை காப்பாற்றணும்னா நடுநிலைப்பள்ளியிலிருந்து பல்கலைக்கழகம் வரை பாடமாக வைக்கணும். அப்போ தான் இந்த கலையை பாதுகாக்க முடியும். வாயில் சொல்லிட்டு ஒன்றும் வேலையாகாது. நாம் வாழக்கூடிய இப்போ சமூக சூழலில் பெரும்பகுதியான மக்களுக்கு பொருள் சேர்க்கக்கூடிய நோக்கம் முதல் இடத்துல வந்துருச்சு. ஆகவே மற்றதெல்லாம் தேவையில்லை என்ற கருத்துல வந்துட்டாங்க. ஆகவே இந்த விளையாட்டெல்லாம் நம்மளுக்கு என்னத்துக்கு, பொழப்பு கெட்ட வேலைன்னு நினைக்கிறாங்க. நம்மளால இதுக்கு என்ன லாபம் எங்களுக்கு? அப்போ லாப கணக்கு போடக்கூடிய ஜனங்கள்கிட்ட இது செல்லுபடியாகாது. அவர்களாக அறிவியல் ரீதியாக அனுபவ ரீதியாக புரிஞ்சால் மட்டுமே சாத்தியம். இன்னைக்கு சுற்றுச்சூழல் கெட்டு போச்சுன்னு உலகமே மிரண்டு நிற்குதல்ல, எதனால் அதாச்சு? அது எப்படி அடைக்கிறது, அது முறைப்படுத்துறது எப்படி? அந்த மாதிரி நாம் கேள்விகளை போட்டு ஆடி பாடணும். அதுக்கு ஒரு பாட்டு பாடுறது.
தன்னன்னா நானன்னா நானே நன்னை நானா நானே நானே நன்னை நானே நன்னை நானா. குளங்குட்டை ஆறு எல்லாம் வற்றித்தானே போச்சு, குழாயடி சண்டை எல்லாம் தெருவில் கூடி போச்சு, ஆறு செல்லும் பாதை எல்லாம் கழிவு நீர் ஆச்சு, தெரு செல்லும் பூமி எல்லாம் தரிசாக போச்சு. குடிக்காத நீரு கேட்டா மோரு தந்த காலம், பாட்டில் நீர் 10 ரூபா விற்குது இந்த காலம். போருக்குள்ளே போரு போட்டா பூமி என்ன ஆகும்? பூமிக்குள்ளே நீர் வறண்டு நிலநடுக்கம் தோன்றும். கூறு போட்டு விற்கிதம்மா விவசாய பூமி, வருங்காலம் போகுதம்மா பட்டினியை நோக்கி. விவசாயம் மாப்பிள்ளையே வேண்டாம் என்ற பேச்சு பெண்களுக்குள் பரவி வரும் வேதாந்தமாச்சு. தன்னன்னா நானன்னா நானே நன்னை நானா நானே நானே நன்னை நானே நன்னை நானா. தகதிகதோம் திகதிகதோம் தாதாதைய தையத்தோம் தை. கிராமிய கலையில் ஒன்று தான், பாடிட்டு ஆடணும், ஆடிட்டு பாடணும். அப்போ ரொம்ப பாடிட்டு ஆடுறதுங்கிறது சின்ன விஷயம் இல்லை. மற்ற எந்த கலையிலும் கிடையாது. மற்றவங்க எல்லாம் மற்றவங்க பாடுவாங்க, இவங்க ஆடுவாங்க. ஆனால் இது அப்படி இல்லை. கலைஞனே ஆடணும், அவனே பாடணும். அப்போ பாடும்போது உனக்கு இந்த நுரையீரல் சுருங்கி விரியும், தம் பிடிச்சிடணும், அப்புறம் உட்கார்ந்து எந்திரிக்கணும், வளையணும், நடக்கணும். அப்போ ஓடிட்டு நடிட்டு உட்காந்து செஞ்சால் அவயவங்களுக்கும் வரும், மூளைக்கும் வரும், உடல் ஆரோக்கியம் உள்ள ஆரோக்கியம் ரெண்டுக்கு வரும். அந்த ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியதான் இந்த கலை. மனிதனுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரே கலை கிராமிய கலை மட்டுமே தான்.